வரவேற்புரை வழங்க நமது செயலாளர் திரு சோமசுந்தரம் அவர்களை அழைக்கிறோம்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நமது மதுரை நகரத்தார் சங்கத்திலே பல நிகழ்வுகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் ஒரு வித்தியாசமான இது நிகழ்வு. நம்ம மதுரை நகரத்தார் சங்கத்தில் ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, நம்முடைய உறுப்பினர்களுக்கு தகவல்களை மிக எளிதாக சென்று சேர்க்கும் வண்ணம் ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கிறோம். அபிஷியல் குரூப்பு, அது பார்த்துருப்பீங்க, மதுரை நகரத்தார் சங்கம் அப்படின்னு அந்த நம்ம அபிஷியல் எம்பளத்தோடு ஆரம்பிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட அதில் ஒரு 900 மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. இதுவரை அதை யாராவது சேராமல் இருந்து உங்களுடைய பெயர் அதில் சேர்க்கப்படாமல் இருந்தால் உங்களுடைய உறுப்பினர் எண்ணை போகும்போது கொடுத்துட்டு போகிறோம், கொடுத்து போக சொல்கிறோம். அதில் நம்முடைய நகரத்தார் சங்க நிகழ்வுகள் அனைத்தும் உடனுக்குடன் பதிவேற்றம் செய்யப்படும். அதில் வேறு எந்த விதமான நிகழ்வும் இருக்காது. நகரத்தார் சங்கம் சார்ந்த நிகழ்வுகள் மட்டுமே அதில் இருக்கும். அந்த அடிப்படையிலே அந்த ஒரு நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் சிறப்பாக, ஏன்னா இன்றைக்கெல்லாம் நம்ம ஒவ்வொரு முறையும் எல்லாமே நம்ம டெக்னிக்கலாக அப்வேர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே டெக்னிக்கலி is going up. அதனால் அடுத்த ஒரு நிகழ்வாக ஒரு ஆப் ஒன்று கிரியேட் பண்ணுறோம். நம்முடைய நகரத்தார் சங்கத்தினுடைய ஆப். அது என்ன விளக்கமாக சொல்லுவாங்க, நான் சுருக்கமாக ஒரு மட்டும் சொல்லிடுறேன். அந்த ஆப்பில் நாம சென்று ஒவ்வொருவரும் நம்முடைய அவருடைய அந்த சுய விவரங்கள், போட்டோவில் இருந்து, மொபைல் நம்பர்ல இருந்து, மனைவியினுடைய பெயர், மகனுடைய பெயர் எல்லாமே அதில் அப்லோட் செய்கிற மாதிரியான நிகழ்வுகள் இங்கே இந்த தினம் துவக்கி வைக்க இருக்கின்றோம். அதை அவர்கள் விளக்கமாக சொல்லுவார்கள். அந்த நிகழ்வுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாம் இங்கே சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று தலைமுறையாற்ற வந்திருக்கக்கூடிய நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் திரு RM Vairavan அவர்களை வரவேற்கின்றோம். செயலியை அறிமுகம் செய்து வைப்பதற்காக காம்போர் கேர் குரூப் சிங்கப்பூர் அதனுடைய அந்த மேனேஜிங் டைரக்டர் திரு சொக்கலிங்கம் மணிகண்டன் பாகனேரி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவங்க தான் இதற்கு ஒரு முழு முயற்சி. இன்னொரு 4 நாள் மறுநாள் அவங்க சென்னை சிங்கப்பூர் போகிறாங்க. அதனால் அந்த போவதற்குள்ளாக இந்த ஒரு ஆப்பை நம்ம அப்லோட் பண்ணிடணும், அதை ஆக்டிவேட் பண்ணிடணும் அப்படின்ட்டு ரொம்ப முயற்சி எடுத்து 2-3 நாளாக அதனுடைய எங்களோட தொடர்பு வச்சுட்டு இன்றைய தினம் அந்த ஆப்பை விளக்கம் கொடுத்து அதை அறிமுகம் செய்வதற்காக வந்திருக்கின்றார்கள். அவங்களே அந்த நிகழ்ச்சியெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. நானே கொண்டு வந்துடுறேன், எல்லா ப்ரொஜெக்ஷன்ஸும் நானே கொண்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு மிக சிறப்பான முறையிலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவங்க தெரியும் உங்களுக்கு, ரீசெண்டாக பாகனேரியில் புத்தர் கோயில் மிக பெரிய அளவிலே அந்த ஒரு புத்தர் கோயில் மற்றும் தியான மண்டபத்தை மிக சிறப்பாக அமைத்தார்கள். எந்த ஒரு சிலை இந்த காரியத்தை எடுத்தாலும் மிக சிறப்பாக செய்வார்கள். இங்கே அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை உங்கள் அனைவரும் சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்தது செயலியை தொடங்கி வைப்பதற்காக தேவகோட்டையினுடைய கந்தசஷ்டி விழாக்கழகத்தினுடைய தலைவர் திரு வாஷிங்டன் வீரப்பன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் 40 வருடம் வாஷிங்டனில் இருந்து வருகிறார்கள். பழகுவதற்கு மிகவும் எளிமையானவர், எடுத்த காரியத்தை திறம்பட செய்து முடிப்பவர். இந்த காசி நகரத்தார் சங்கத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 4.5 கோடி ரூபா வந்து வசூல் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், அதை சொன்னோடனே அவர் சொன்னாங்க, உங்களுக்கு என்னங்க பெரிய ஆளை கூட்டு வந்துறீங்க, 4.5 கோடி வசூல் பண்ணி கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு நகர விடுதிக்கு அதே மாதிரி நிறைய வந்துருங்க பணம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த விதத்தில் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை உங்கள் அனைவரும் சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அவருடைய துணைவியார் வந்திருக்கின்றார்கள், அவர்களையும் வரவேற்கின்றேன். சிறப்பு விருந்தினர்களாக அந்த ட்ரஸ்டினுடைய அந்த இருக்கிறாங்க அவங்க ட்ரஸ்டீஸ். அவங்க சிறப்பு விருந்தினர் திரு க. தியாகராஜன் பாகனேரி அவர்கள், திரு ஏ. முத்துகருப்பன் பாகனேரி, திரு ராஜாமணி முத்துகணேசன் பாகனேரி, திரு ஏ. சுப்பிரமணியன் பாகனேரி அவர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் வரவேற்கின்றேன். மற்றும் இங்கே சிறப்பான முறையில் கலந்துருக்கக்கூடிய மேனாள் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் நகரத்தார் பெருமக்கள், மகளிர், மதுரை நகரத்தார் இளைஞர் சங்கம் அதில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் திரு சுப்பிரமணியன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் மற்றும் அவருடைய குழுவினர் அனைவரும் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வரவேற்கின்றேன். மற்றும் புகைப்படம், வீடியோ, பிரஸ் ஆகிய அவர்களையும் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.